நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா செஞ்ச ஒரு வேலையினால, அதாவது கைது செஞ்சிருக்காங்க, இதனால கொந்தளிச்சிருக்காங்க India. சற்று முன் நடந்திருக்கும் இந்த தகவலை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு. உடனடியாக பத்தாயிரம் ராணுவ வீரர்களை வந்து India வந்து அனுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதலுக்கு வந்து தயாராயிருக்காங்க. இதை பற்றிய கூடுதல் தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல உள்ள வந்த வடகொரியா உக்ரைனை காலி செய்ய ரஷ்யா வந்து ஒரு மாஸ்டர் பிளான் ஒண்ணு போட்டிருக்காங்க. இப்போ ரஷ்யா கூட வந்து வடகொரியா கைகோத்திருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர் ஒருவர் வந்து ரஷ்யாவுக்கு சட்டவிரோதமாக விமான உதிரி பாகங்களை ஏற்றுமதி செஞ்சதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக அமெரிக்காவுடைய நீதித்துறை இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில இருந்து விமான உதிரி பாகங்களை ரஷ்யாவுக்கு சட்டவிரோதமாக ஏற்றுமதி செஞ்சதாக சஞ்சய் கௌசிக் அப்படிங்கிற ஐம்பத்தி ஏழு வயதான இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபரை வந்து மியாமியில கடந்த அக்டோபர் பதினேழாம் தேதி வந்து நாங்க கைது செஞ்சோம். அவருக்கு எதிராக இருபத்தி ஒன்னாம் தேதி குற்றச்சாட்டுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அமெரிக்காவுடைய ஏற்றுமதி கட்டுப்பாட்டு மறுசீரமைப்பு சட்டத்தை மீறி ரஷ்யாவுக்கு வந்து பொது போக்குவரத்து மற்றும் ராணுவம் அப்படின்னு இரட்டை பயன்பாடு கொண்ட விமான உதிரி பாகங்களை சட்ட விரோதமாக ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செஞ்சதாக அவர் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஏற்றுமதி குறித்த தவறான ஆவணங்களுடன் நேவிகேஷன் மற்றும் விமான கட்டுப்பாட்டு அமைப்பு ஆகியவற்றை அமெரிக்காவுடைய ஒரேகான் மாநிலத்திலிருந்து வாங்கி அதை வந்து அவர் India வழியே ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல சஞ்சய் கௌசிக் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா இருபது ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையும் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அபராதமும் செலுத்த நேரிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கி யுக்ரைன் மீது ரஷ்யா முழு வீச்சில் தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில விமான உதிரி பாகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செஞ்சு சதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. விமான உதிரி பாகங்கள் அவருடைய இந்திய நிறுவனத்துக்கு அனுப்பப்படுது அப்படின்னு போலியான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், ஆனா அவை India வழியாக ரஷ்யாவுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்கா கண்டுபிடித்துள்ளதாக இப்போ ஒரு செய்தி ஒன்று அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. கௌசிக் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் விமானங்களுக்கான விமான கட்டுப்பாட்டு தரவு மற்றும் நேவிகேஷன் அளிக்கக்கூடிய அணுகல் முன்னெடுப்பு கருவியை வந்து அமெரிக்காவிலிருந்து வாங்கி India வழியே ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை வந்து அவர்கள் ஒரேகான் மாநிலத்திலிருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விமான கட்டுப்பாட்டு தரவு மற்றும் நேவிகேஷன் அளிக்கக்கூடிய அணுகல் முன்னெடுப்பு கருவியை ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு அமெரிக்காவுடைய வணிகத்துறையிடம் இருந்து சில அனுமதிகளை பெற வேண்டும். அதனால இந்த கருவி வந்து கௌசிக்குடைய இந்திய நிறுவனத்துக்காக ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னும் India வுல பொது போக்குவரத்து ஹெலிகாப்டர்ல உபயோகிக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து வாங்கி ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவை இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு அப்படின்னு அமெரிக்காவுடைய நீதித்துறை வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி கேட்ட உடனேயே India வந்து ஒரு பக்கம் கொந்தளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து இந்தியர்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவை அடக்கும் விதமாக ஜோ பைடன் அரசாங்கம் வந்து இப்போ புதுசா ஒரு பொருளை கிளப்பி விட்டு வதந்தியை கிளப்பி விட்டுருக்கு. ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களாக அதானி குறித்து பரபரப்பான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே நான் தான் வந்து பதவி விட்டு போறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கும் உறவை வந்து முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஜோ பைடன் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. தானே பதவி விட்டு போறேன், இனிமே என்ன கிடைக்கு அப்படிங்கிற மாதிரி ஜோ பைடன் அவர்கள் இப்படி திருந்தாம காலம் போன கடைசியில வந்து இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு இந்தியாவில் இருக்கும் பலரும் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்தியாவும் இந்த விஷயத்துல முகம் சுளிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் India வந்து அமெரிக்கா கூட நட்பாக பழகினாலும் ஜோ பைடன் அரசாங்கம் வந்து இந்தியாவை வந்து அடிச்சு மிதிச்சு தங்களுடைய கைக்குள்ள வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட India வந்து அசஞ்சே கொடுக்கல. அதனுடைய வெளிப்பாடும் மேலும் ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரதமர் Modi அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறாரு. இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி அவர் அதிபராக இருந்த போதும். அதனால ட்ரம்ப் அவர்களுக்கு தலைவலி கொடுக்கணும் அப்படிங்கறக்காகவும் இந்தியாவை வந்து ஏதாவது ஒரு வகையில நம்ம சீண்டி விட்டு போகணும், நாம வந்து கொளுத்தி விட்டுட்டு போறது நாம போனதுக்கு அப்புறமும் தலைவலியா இருக்கணும், மிகப்பெரிய அளவுல கொழுந்து விட்டு எரியணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஜோ பைடன் அரசாங்கம் இப்படி செய்யுது அப்படின்னு பலரும் திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விஷயங்களை எல்லாம் இந்தியாவும் ட்ரம்ப் அவர்களும் எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மணிப்பூர் மாநிலத்துல கடந்த சில நாட்களாக பதற்றம் தணிஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது மீண்டும் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. ஜிரிபம் மாவட்டத்துல மைத்தேயி இன மக்கள் சிலர் மாயமான நிலையில அவங்க ஆறு பேர் வந்து சடலமாக மீட்கப்பட்டதுதான் இதுக்கு காரணம். இதனால பாதுகாப்புக்காக நம்முடைய மத்திய அரசு கூடுதலாக தொண்ணூறு கம்பெனி பாதுகாப்பு படை வீரர்களை மணிப்பூருக்கு அனுப்பியிருந்தாங்க. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர்ல பாஜகவுடைய ஆட்சி தான் நடந்துட்டு வருது. அங்கே பைரன் சிங் முதல்வராக இருக்கிறாரு. மணிப்பூர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மோதல் போக்கு தான் நீடிச்சிட்டு வருது. மணிப்பூர் மாநிலத்துல பழங்குடி அந்தஸ்து கோரிய மைதேயி சமூகத்தினருக்கும் குக்கி பழங்குடியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. கடந்த மே மாதம் வன்முறை வெடிச்சிச்சு. பல இடங்கள்ல வீடுகள், அலுவலகங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டுச்சு. இந்த மோதல்ல இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டாங்க. ஒன்றரை வருடங்களை கடந்ததுக்கு அப்புறமும் முழுமையாக பதற்றம் தீர்ந்த பாடில்லை. இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக அங்கு சற்று அமைதி திரும்பி இருந்துச்சு. ஆனா அங்கு இப்ப மீண்டும் வந்து வன்முறை வெடிச்சிருக்கு. ஜிரிபம் மாவட்டத்துல மைத்தேயி இன மக்கள் சிலர் மாயமான நிலையில அவங்க ஆறு பேர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. இதுதான் மீண்டும் வந்து வன்முறை ஏற்பட காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மணிப்பூருடைய ஜிரிபம் உள்ளிட்ட அஞ்சு மாவட்டங்கள் தொடர்ந்து வன்முறையால பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவசர ஆலோசனையை நடத்தினாரு. இந்த ஆலோசனைக்கு அப்புறம் கூடுதல் வீரர்களை பாதுகாப்புக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதன்படிதான் மணிப்பூருக்கு கூடுதலாக பத்தாயிரம் ராணுவ வீரர்கள் வந்து அனுப்பப்பட இருக்காங்க. இது குறித்து மேலும் தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடுதலாக தொண்ணூறு கம்பெனி பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்புக்கு வர இருக்காங்க. இதுல குறிப்பிட்ட அளவு வீரர்கள் இம்பாலுக்கு ஏற்கனவே வருகை தந்துட்டாங்க. பதற்றமான பகுதிகளுக்கு வீரர்கள் வந்து அனுப்பப்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இன்னும் சில நாட்கள்ல அனைத்து பகுதிகளிலையும் வீரர்கள் வந்து சென்றடைஞ்சு விடுவாங்க. காவல்துறையுடைய ஆயுத கிடங்குல கொள்ளையடிக்கப்பட்ட ஆயுதங்கள்ல சுமார் மூவாயிரம் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கு. மத்திய ரிசர்வ் படை, எல்லை பாதுகாப்பு படை, ராணுவம், அசாம் ரைபிள்ஸ், இந்தோ திபேத்திய எல்லை பாதுகாப்பு படை, சஸ்கஸ்திரா சீமபால் ஆகிய படைப்பிரிவை சேர்ந்த வீரர்கள் ஒருங்கிணைந்து பாதுகாப்பு பணியை வந்து மேற்கொள்ள இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை எழுந்துச்சுன்னா அதை ஒருங்கிணைந்து தீர்வு காண்போம் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது எல்லாம் ரெடியா இருக்கு, களமாட தயாராகி இருக்கிறாரு புட்டின் அவர்கள். இதனால மாட்டிக்கொண்டு இருக்கு அமெரிக்கா. அதாவது ரஷ்யா வந்து தன்னுடைய நவீன ஒரோஷ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதனை செய்ய முடிவு செஞ்சிருக்கு. தனியாக சோதனை செய்யறதுக்கு பதிலாக போர்ல ஒரு பகுதியாக சோதிக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ரஷ்யா. இந்த சோதனைகளை மேற்கொள்ள தங்க கிட்ட வந்து போதுமான நவீன ஒரோஸ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை கையிருப்புல நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு அதிபர் புட்டின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது ரஷ்யாவுடைய நவீன ஹைப்பர்சோனிக் வேகத்துல செல்லக்கூடிய ஏவுகணையாகும். நாங்க வந்து இதை வந்து நிறைய முறை சோதனை செய்ய போறோம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே யுக்ரைன்ல இந்த ஏவுகணையை ரஷ்யா வந்து ஏவி சோதனை செஞ்சிருக்கு. மீண்டும் பல முறை இதை ஏவி சோதனை செய்ய போவதாக புட்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த ஏவுகணையுடைய சிறப்பம்சம் என்னன்னா, இது வந்து ஒளியுடைய வேகத்தை விட பதிமூணு மடங்கு அதி வேகத்துல செல்லக்கூடியது. ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிறது ஹைப்பர்சோனிக் வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும். இது வந்து ஒளியின் வேகத்தை விட அஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு மடங்கு வேகத்துல செல்லும். இல்ல அப்படின்னா ஒன்னு டு அஞ்சு மைல்கள் நொடிக்கு போகக்கூடிய வேகத்துல வந்து செல்லும். இதன் வேகத்தை வந்து மேக் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ரஷ்யா வந்து யுக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை அல்லது ஐசிபிஎம் ஏவுகணைகளை ஏவி தாக்கி இருக்கு. இது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. இதை தேவைக்கு ஏற்றபடி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையான நேரத்துல அணுகுண்டை வைத்து ஏவலாம். இல்ல அப்படின்னா அணுகுண்டு இல்லாம ஏவ முடியும். இதை வந்து போர்க்கப்பல்ல இருந்து கூட ஏவ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக இந்த ஏவுகணையை வந்து ஒரு நாடு பெரிய போர்ல மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, அல்லது பெரிய சோதனைகளை செஞ்சா மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அணுகுண்டு சோதனைகளை மேற்கொள்ள இது போன்ற கண்டம் தாண்டி செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை வந்து பயன்படுத்தப்படும். இப்படிப்பட்ட ஏவுகணையை தான் உக்ரைன் மீது ரஷ்யா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதனால எங்கே வந்து ரஷ்யா அடுத்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த திட்டமிடுதோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இது போக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை வந்து நீங்க உடனடியாக தயார் செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாரு. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் வந்து அணு ஆயுத தாக்குதலிருந்து பாதுகாக்கும் பங்கர்களாகும். இப்படிப்பட்ட நிலையில தான் புட்டின் அவர்கள் வந்து அடுத்த ஒரு சோதனை வந்து நடத்தி இருக்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யாவை தாக்கணும் அப்படின்னு அமெரிக்கா அறிவித்த அடுத்த நொடியே வந்து யுக்ரைன் வந்து ரஷ்யா மேல தாக்குதல் நடத்துச்சு. இதன் விளைவாக தான் ரஷ்யா இப்போ அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டு வருது. இது பத்தாதுன்னு இப்போ உள்ள வந்திருக்காங்க வடகொரியா. உலகமே இப்போது உற்று கவனிக்கும் மோதலாக ரஷ்ய உக்ரைன் போர் வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது கிட்டத்தட்ட மூணாவது உலக போருடைய தொடக்கமாக கூட இருக்கலாம் அப்படின்னு பலரும் எச்சரிக்கை விடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் உக்ரைன் மோதல்ல மிக விரைவில் வடகொரியாவும் இணையும் அப்படின்னு பல கருத்துக்களை வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறையான பென்டகனுடைய தலைவர் லாய்ட் ஆஸ்டின் இருக்கார்ல, இவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஏற்கனவே பல ஆயிரம் வடகொரிய வீரர்கள் வந்து ரஷ்யாவில் இருக்காங்க அப்படின்னும் அவங்க வந்து மிக விரைவில் உக்ரைன் நாட்டில் வந்து களமிறக்கப்படுவாங்க அப்படின்னு பென்டகன் தலைவர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவிச்சிருக்கிறாரு. உலகில் மற்ற நாடுகளிலிருந்து வடகொரியா தனித்து நின்றாலும் கூட ரஷ்யாவுடன் மட்டும் எப்போதும் நல்ல உறவை கொண்டு இருக்கு. பல உதவிகளை வடகொரியாவுக்கு ரஷ்யா தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இதன் காரணமாக தான் யுக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு உதவுறதுக்கு வடகொரியா தன்னுடைய வீரர்கள் வந்து அனுப்பியிருந்தாங்க. இது தொடர்பாக முதல்ல யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி முன்பே எச்சரிக்கை ஒன்றையும் கொடுத்திருந்தாரு. இந்த சூழல்ல தான் கடந்த மாதம் இது தொடர்பாகவும் வீடியோவும் இணையத்தில் வெளியாச்சு. ரஷ்ய ராணுவ யூனிஃபார்மை வடகொரிய வீரர்கள் வரிசையில் நின்று வாங்குவது போல அந்த வீடியோ வந்து இருந்துச்சு. மேலும் ரஷ்யாவில் போர் பயிற்சி செய்யும் வீடியோவும் இணையத்தில் வைரலாச்சு. யுக்ரைன்ல இருக்கும் இந்த வடகொரிய வீரர்கள் மிக விரைவில் போர்ல ஈடுபடுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழல்ல தான் அமெரிக்கா கிட்ட இருந்து இப்போது இப்படி ஒரு புது எச்சரிக்கை வந்திருக்கு. சுமார் பத்தாயிரம் வடகொரிய வீரர்கள் ரஷ்ய எல்லை பகுதியான கர்ஸ் பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுது. அவர்கள் மிக விரைவில் வந்து ரஷ்ய ராணுவத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டு போர்ல ஈடுபடுத்தப்படுவாங்க அப்படின்னு பென்டகன் தலைவர் லாய்ட் ஆஸ்டின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து தேவையான பயிற்சிகளை வந்து பெற்றிருக்காங்க. ரஷ்ய ராணுவத்துடன் அவர்களால் எளிதாக ஒருங்கிணைய முடியும். இதனால அவங்க விரைவில் போர்ல வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தற்போது வரைக்கும் வடகொரிய வீரர்கள் போர்ல நேரடியாக ஈடுபடலை அப்படின்னாலுமே விரைவில் அவங்க வந்து போர்ல களமிறக்கப்பட வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் வடகொரியாவுக்கு கச்சா எண்ணெய், ஏவுகணைகள் மற்றும் பொருளாதார உதவிகளை வந்து ரஷ்யா செய்வதாகவும் அதுக்கு பதிலாக வடகொரியா வந்து தன்னுடைய வீரர்களை அனுப்பி ரஷ்யாவுக்கு உதவுவதாக தென்கொரிய அதிகாரிகளும் இன்னொரு பக்கம் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் வடகொரியா ராணுவம் அப்படி இப்படின்னு முழுமையாக உள்ள வந்துட்டாங்கன்னா அது ரஷ்யாவுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல யுக்ரைன் வந்து ஒரு பெரிய இன்னல்ல தள்ளப்படும். அப்போது வேற ஏதாவது உலக நாடுகள் உக்ரைன் நாட்டுக்கு நேரடியாக உதவ வந்தால் அது நிச்சயம் உலக போராக வெடிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு நம்முடைய வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்பேற்பட்ட போராக இருக்கும் அல்லது ரஷ்ய உக்ரைன் போரை ட்ரம்ப் அவர்கள் வந்து முடித்து வைப்பாரா அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு தெரிய வந்துடும். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.